الحمد لله، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. وقال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. وقال نبينا صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله، وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேர் அன்புடையனுமாகிய சங்கை பொருந்திய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலாவினுடைய பேரருளால் புனிதமிக்க இந்த ஜும்மாவினுடைய உரையை துவங்குகின்றேன். அல்லாஹுடைய சாந்தியும் கிருபையும் ரஹமத்தும் நம் அனைவர்களுக்கும் நேரான வழிகாட்டி சென்ற அல்லாஹுவின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள் மீதும், அவர்களின் தோழர்கள் மீதும், வாழ்ந்து சென்ற நல்லோர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுடைய பேரருள் உண்டாகட்டுமாக என துவா செய்தவனாக துவங்குகின்றேன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹு நல்லடியார்களே, அல்லாஹினுடைய மகத்தான கருணையினால் நாமெல்லாம் அல்லாஹுடைய உண்மை மார்க்கமான இஸ்லாமிய மார்க்கத்தை நம்முடைய கொள்கை கோட்பாடாக வாழ்க்கை நெறியாக நம்பிக்கை கொண்டு முஸ்லிம்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவன் நாடிய நல்ல அடியார்களுக்கு வழங்குவதாக சொல்லுகின்றான். இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை நமக்கு அல்லாஹு தான் ஏதோ ஒரு வகையிலே நமக்கு வழங்கியிருக்கின்றான் என்பதை புரிந்து கொண்ட முஸ்லிமான ஒவ்வொரு நபர்களும் அந்த இஸ்லாமிய மார்க்கத்தை எப்படி பற்றி பிடிக்க வேண்டும் என்று ஏராளமான இடங்களிலே அல்லாஹு தஆலா குர்ஆனிலே அதை நமக்கு கற்றுத் தருகின்றான். நீங்கள் அதை விட்டால் அது உங்களை விட்டு அந்த மார்க்கம் அழகாக விலகிக் கொண்டே இருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு அதை பற்றி பிடிக்கின்றீர்களோ அந்த அளவுக்கு உங்களிடத்தில் அது உறுதியாக இருக்கும். அப்ப இஸ்லாமிய மார்க்கத்திற்கு முதன்மையான என்ன தேவைப்படுகின்றது என்று அல்லாஹு தஆலா சொல்லும் போது சொல்லுகின்றான், நம்பிக்கை கொண்டவர்களுக்கு முதன்மையாக தேவைப்படுவது, ஒரு முஸ்லீமுக்கு முதன்மையாக தேவைப்படுவது ஈமான், இறை நம்பிக்கை. நான் ஒரு முஸ்லீம் என்று ஒரு மனிதர் சொல்வாரே என்று சொன்னால் என்ன ஆதாரம்? லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். வணக்கத்திற்குரிய இறைவன் அல்லாஹுவை தவிர்த்து வேறு யாரும் இல்லை என்பதுதான் முதன்மையான ஒரு கொள்கை. அந்த கொள்கையை சொன்னால்தான் அவர்கள் முஸ்லீமாக இருந்து அந்த நம்பிக்கையில இருக்கின்றார் என்ற ஒரு ஆதாரம் அவரிடத்தில் இருக்கின்றன. ஆனால் அதிகமான மக்கள் பொதுவாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், ஒவ்வொன்றிற்கும் எதிர்மறை இருப்பதை போல. உதாரணமா ஒரு பாத்திரத்துல தண்ணியை வச்சு அதுக்குள்ளவே நெருப்பையை வச்சு நெருப்பும் அணையக்கூடாது, தண்ணியை என்ன பண்ணக்கூடாது, ஒன்றும் ஆகக்கூடாது என்று சொன்னால் எப்படி பார்ப்பவர்கள் எல்லாம் தண்ணிக்குள்ள நெருப்பை வச்சு நெருப்பு அணையக்கூடாது என்று சொன்னால் பைத்தியம் என்று சொல்லுவார்களோ, அதே போல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான் ஒரு வாசகத்தை, ஒரு இறை நம்பிக்கையாளரிடத்திலே ஈமானுக்கு எதிராக இன்ன ஷிர்க லதுல்முன் அலீம், மூமினுக்கு ஈமானுக்கு கடுமையான எதிர் சொல் என்னவென்று சொன்னால் அல்லாஹுக்கு இணை வைப்பது. அல்லாஹுக்கு இணை வைக்கக்கூடிய அந்த வகை எந்த வகையிலும் சொல்லாலோ செயல்களாலோ நடவடிக்கைகளாலோ எந்த வகையில என்ன பண்ணக்கூடாது, உங்கள் ஈமான் என்ற ஒரு மனிதரிடத்தில் இருக்குமே என்று சொன்னால் அவரிடத்தில் எந்த வகையில இணை வைப்பு இல்லாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். ஒரு மனிதனுடைய உள்ளத்துல ஈமானம் இருக்கு, இணை வைப்பு இருக்குன்னாக்கா ஒரு பாத்திரத்துல தண்ணியே இருக்கு, நெருப்பும் இருக்குன்றா எப்படி ஒத்து வராதோ அதே போல ஈமானும் இருக்கின்றது ஷிர்க்கும் இருக்கின்றது என்று சொன்னால் அந்த ஈமான் ஈமானே இல்லை. அது எப்படி ரெண்டு இருக்குன்னு நம்ம கேட்கிறோம். அல்லாவே சொல்றான் ரெண்டு இருக்கும். வமா யுமினு அக்ஸருஹும் பில்லாஹி இல்லா வஹும் முஷ்ரிகூன். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றார், உலகத்தில் பெரும்பான்மையான மக்கள் அல்லாஹுவை ஈமான் கொள்ளுகின்றார்கள் இணை வைப்பு என்ற ஒரு கொள்கையோடு சேர்த்து. ஏதாவது ஒரு வகையில இணை வைப்பு கொள்கையை உள்ளத்துல நேசித்துக் கொண்டு செய்து கொண்டு சொல்லாமலோ சொல்லாலோ செயலாலோ வேறு ஒரு வகையான நடவடிக்கையாலோ அந்த ஷிர்கான ஏதாவது ஒரு வகையை தன்னோடு இணைத்துக் கொண்டு நான் அல்லாஹுவை நம்புகின்றேன். இது கொஞ்சம் மூமின் அல்ல. அதிகமான மக்கள் என்ன பண்றாங்க, இப்படியாக ஈமான் கொள்ளுகின்றார்கள். அல்லாஹுவை இப்படி ஈமான் கொள்ளக்கூடிய மக்கள் மனிதர்கள் அதிகமாக இருக்கின்றார்கள்.
இப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதற்காக இதை சொல்லுகின்றார் என்று சொன்னால், நீங்க ஒரு உண்மையான மூமினாக ஆக வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் தஆலா என்ன சொன்னான்? அல்லாஹுவை இணை வைப்போல் நம்பக்கூடியவர்கள் தான் மனிதர்கள் நிறைய இருக்கிறாங்கன்னாக்க அதுல நாம இருந்துட போறோம். அப்ப இருக்கக்கூடாது என்று சொன்னால் என்னவெல்லாம் அல்லாஹு தஆலா இணை வைப்பினுடைய வகைகளாக சொல்லுகின்றானோ அதை முழுவதுமாக நாம் தவிர்ந்திருக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பதற்கு நம்மளை நாம் பரிசோதித்துக் கொண்டே இருக்க வேண்டும். ஏன்னா அந்த எந்த வகையில அது சேர்ந்துடக்கூடாது. சேர்ந்துட்டா அப்ப நாம ஒரு மூமினாக இருப்பதற்கு அர்த்தமே இல்லை. ஏன்னா அல்லாஹ்வே சொல்றான், அல்லாஹ்வை நான் ஈமான் கொண்டேன் என்று சொல்வதனால நீங்கள் மூமினாகிட முடியாது. நிறைய மக்கள் அப்படிதான் ஏமாந்தாங்க. எந்த காலத்திலிருந்து? நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அடுத்த காலத்திலிருந்து உலக முடிவு நாள் வரை. ஏன் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அடுத்ததுனாக்கா அதுக்கு அப்புறம் தான் ஏமாற்றவே ஆரம்பிச்சாங்க. சைத்தான் இந்த மக்களை ஷிர்க்கினுடைய வகையை எப்படி கொண்டு போய் சேர்க்கணும்னு நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அப்புறம் தான் ஆரம்பிச்சான். அது வரைக்கும் தெரியாது, வேற வேற பாவம் தான் செய்ய வச்சான். அப்போ எப்படியாவது நீ அல்லாஹ்வை நம்பிக்கை கொள்றியா, ஏதாவது ஒரு ஷிர்க்கு உன்கிட்ட உள்ளத்துல போய் சேரணும். எதையாவது ஒரு நேரடியாகவோ மறைமுகமாக ஒரு இணை வைப்பு உன்கிட்ட இருக்கணும். ஏன்? அப்பதான் அல்லாஹு தஆலா உன்னுடைய ஈமானை ஏற்றுக்கொள்ள மாட்டான். உங்களுடைய ஈமானை ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதற்கு என்னெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் ஷைத்தான் நமக்கு ஏதாவது ஒரு வகையிலே கொண்டு வந்து விடுவான் என்பதற்காகத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லுகின்றான், நீங்கெல்லாம் என்ன பலமானவங்க, உங்களை விட நாங்க ஈமான்ல உறுதி, ஈமான்ல உறுதி, நாங்கெல்லாம் அப்படி என்று சொன்னவர்கள் எல்லாம் அவர்களுக்கே தெரியாமல் என்ன பண்ணாங்க, ஒரு வகையில் இணை வைத்துக் கொண்டிருந்தார்கள். அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டாங்க, மறுமையை நம்பிக்கை கொண்டாங்க, 100% நம்பிக்கை கொண்டாங்க அல்லாஹ்வை. அவங்க ஏதோ மறைமுகமாக அவங்களுக்கே தெரியாம அல்லாஹ்வுக்கு இணை வைத்துக் கொண்டிருந்தார்கள். ஏன்? கவனிக்கல, கவனம் செலுத்தாமல் இருந்து விட்டார்கள். அதனால தான் அல்லாஹ் தஆலா சொல்றான், உங்களுக்கு குறைந்த கால வாழ்க்கை, பெருசா நீங்க திருந்தறதுக்கு வந்து அப்புறம் பார்த்துக்கலாம், அப்புறம் அதை பத்தி யோசிச்சுக்கலாம், அப்புறம் ஆய்வு செஞ்சுக்கலாங்கிறதுக்கு அவகாசம் இல்லை. உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு மூமினாக இருந்தால் என்ன செய்யணும், நம்மகிட்ட ஷிர்கு என்ற ஒன்று எதிர்மறையாக அல்லாஹ் சொல்லக்கூடிய பெரும் பாவமான தலைமையான பாவமான அது மட்டும் இல்லாம முதல்ல நம்மகிட்ட இருந்து நீக்கணும். அது எந்த வகையில வருதுன்னு நம்மளை பார்த்துக்கிட்டே வரணும். அதைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அடுத்ததாக சொல்லுகின்றான். எப்படி தெரியுமா? நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பின்னாடி ஷைத்தான் இந்த மனித சமுதாயத்திற்கு ஷிர்கை உருவாக்கி விட்டான் என்று சொன்னால், வகாலு லா ததருன்ன ஆலிஹத்தக்கும் வலா ததருன்ன வத்தம் வலா சுவாஅம் வலா யஊக வ யஊக வ நஸ்ரா.
அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகின்றான், இப்பேற்பட்ட நல்லடியார்களை வணங்காமல், மதிக்காமல், தெய்வங்களாக ஆக்காமல், சாதாரண மனிதர்களை போல நம்மளை போல விட்டு விடுவதா? எப்படிங்க? யாரு? நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து கூட இருந்த நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்த அபூபக்கர் ரலியல்லாஹுவை போன்று, உமர் ரலியல்லாஹுவை போன்று ஒவ்வொரு நபிமார்களுக்கு வலது கையாக இடது கையாக, அதாவது பக்கபலமாக இருந்த நபிமார்களுக்கு தோழமை கொண்டு எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் உங்களோட நாங்க இருக்கிறோம், எவ்வளவு எங்க சொத்து அழிந்தாலும் உங்களோட நாங்க இருக்கிறோம், எவ்வளவு பாதிப்பு வந்தாலும் இருக்கின்றோம் என்று அபூபக்கர் ரலியல்லாஹு, உமர் ரலியல்லாஹு போன்ற சஹாபாக்கள் எல்லாம் நெருக்கமாக இருந்ததை போன்ற எல்லா நபிமார்களுக்குமே இருந்திருக்கிறாங்க. அப்போ சைத்தான் என்ன சொல்றான்? நம்மளை போல இறந்து விட்ட நபிமார்களையும் இறந்து விட்ட நபி கூட இருந்தவர்களையும் சாதாரணமாக நாம் விட்டு விடுவதா? அப்ப மக்கள்கிட்ட என்ன நினைக்குது? சிறுக்க கொண்டு வரான். ஆஹா, சாதாரணமாக நம்மளை போல விட்டுறக்கூடாது. நபிமார்கள் இறந்தால், நல்லடியார்கள் இறந்தால் நம்மள மாதிரி சாதாரணமாக விட்டுவிடக் கூடாது, கொஞ்சம் மதிப்பு அவங்களுக்கு கூடுதலாக அளிக்க வேண்டும். இன்னைக்கு சொல்ற மாதிரிதான் என்னைக்குமே எல்லா சமுதாயத்திலும் இருந்த மக்கள் சொல்லியிருக்கிறாங்க. இதை யாருமே மறுக்க மாட்டாங்க. அது எப்படிப்பா நம்மளுடைய கபரை மாதிரி நபியுடைய கபரை எப்படிப்பா சாதாரணமா அடக்கிறது? நம்மளுடைய கபரை போன்ற நபி கூட இருந்த அந்த தியாகியுடைய கபரை எப்படி நம்ம சாதாரணமாக பார்ப்பது? அதனால அவங்களுடைய கபருக்கு ஒரு மதிப்பளிக்க வேண்டும் என்பதற்காக அவங்களுடைய உருவத்தை அப்படியே நாம என்ன பண்ணுவோம், சிலையாக செய்வோம். உருவமாக அவங்களுடைய கபரு அடங்கியிருக்காங்கன்னா அவங்க படத்தை அப்படியே ஒரு நல்ல சிலை செய்யக்கூடிய அந்த அவர்களை கூட்டு சிலையை செய்து அதற்கு மேலே வைப்பது. அப்போ ஆரம்ப காலத்தில் உள்ளவர்கள் லேசாக அவங்களை போய் சந்திச்சுட்டு வர்றது, அப்படி வருது. காலம் போக போக அவங்களுக்கு என்னவா வருது, அப்படியே வழிபாடாக அது மாறி அவர்களையே தெய்வமாக மாற்றிவிட்டார்கள். அல்லாஹுவை நாங்கள் ஈமான் கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னவர்கள் எல்லாம் இந்த நம்பிக்கையில போய் அல்லாஹுக்கு இணை வைக்க ஆரம்பித்து விட்டார்கள் என்று அல்லாஹு தஆலா இதையும் சொல்லித்தரான். யாரும் தன்னை கடவுள் என்று இந்த உலகத்துல பிறந்து எனக்கு செலவழிங்க, என்ன வணங்குங்கன்னு யாரும் சொல்லல. சைத்தான் நபிமார்களையும் நல்லடியார்களையும் வணங்காமல் நாம் இருக்கலாமா? முதல்ல மதிக்காமல், நேரடியா வணக்கம்னு சொல்ல மாட்டான். எப்படி ஏமாத்துவான் என்றாலும் எந்தெந்த காலத்துல மக்கள் எப்படி சொன்னால் ஏமாறுவார்களோ அந்தந்த விதத்தில் சொன்னான் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டான். அப்போ மக்கள் நியாயமாக நினைத்து ஏமாந்து அல்லாஹுவை நம்பிக்கை கொண்டவர்கள் எல்லாம் அல்லாஹுக்கு இணை வைக்க ஆரம்பித்து விட்டார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு குர்ஆனிலே அதையும் சொல்லி சொல்லித்தரான். ஆனா நாம என்ன செய்யறோம்?
அதுக்குதான் நபிகள் நாயகம் நம்மளாம் நினைப்போம், ரசூலுல்லாஹ் வந்து என் கபரை வணங்காதீங்கன்னு சொன்னது வந்து மௌத்துக்கு மரண நேரத்துல சொன்னாங்கன்னு நினைப்போம். அவங்க நபிய ஆவுனதுல இருந்தே எச்சரிக்கை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்களாம். நபிய ஆவுனதுல இருந்து என்ன எச்சரிக்கை செய்வாங்கன்னாக்கா, அந்த மன்னரை வணக்கத்தை தான் அதிகமாக அவர்கள் எச்சரிக்கை செய்தார்கள். ஏனென்றால் உங்களுக்கு முன்னால் இருந்த நபிமார்கள் அந்த சமுதாயத்தவர்கள் எல்லாம் அவர்களை மதிக்கின்றோம் மதிக்கின்றோம் என்ற பெயரிலே என்ன பண்ணாங்க, மண்ணறையை போய் வணங்கினார்கள். மண்ணறையில போய் ஃபாத்தியா ஓத போற மாதிரி அங்க போய் ஆரம்பத்துல ஃபாத்தியா, அப்புறம் வேற மாதிரி, அப்புறம் வேற மாதிரி, அப்புறம் வேற மாதிரி ஆக்கி அப்படியே வணங்கக்கூடியவர்களாக மாற்றி விட்டார்கள். அதனால என்னை நபியாக அல்லாஹ் ஆக்கிவிட்டால் உங்களுக்கு நான் என்னுடைய மரணத்திற்கு பின்பு என்னுடைய கபரை வணக்கஸ்தலமாக ஆக்கக்கூடாது, விழா நடக்கக்கூடிய இடமாக ஆக்கக்கூடாது என்று அப்பப்ப அதை சொல்லியிருக்கிறாங்க. ஏதோ ஒரே ஒரு ஹதீஸ் கடைசி நேரத்துல சொன்னதை போல நம்ம என்ன நினைக்கிறோம், அலி ரலியல்லாஹு சொன்னதை போல நம்ம நினைக்கிறோம். ஆரம்ப காலத்திலிருந்தே சொல்லியிருக்காங்க ரசூலுல்லாஹ். ஏன்னு கேட்டா எப்ப எனக்கு மௌத்து வரும்னு அவங்களுக்கு தெரியாது. அதனால இந்த விஷயத்தை ஆரம்ப காலத்துல சொன்னதோடு மட்டுமல்லாமல் ஒரு நபிக்கு அப்புறம் அடுத்த நபி வரது வந்து அல்லாஹ் இருக்கான்னு சொல்றதுக்கு அல்ல, அல்லாஹ் இருக்கான்னு நபி சொல்றதுக்கு முன்னாடியே அந்த மக்காவுல இருந்த எல்லா காஃபிற்கும் தெரியும். மக்காவுல இருந்த காஃபிர்கள் எல்லாருக்கும் தெரியும், குழந்தையிலிருந்து முதியவர்கள் வரைக்கும் எல்லாருக்கும் தெரியும் அல்லாஹ் தான் பெரிய வான அந்த அரிசில இருக்கிறான் பெரிய கடவுள் என்பது எல்லாருக்கும் தெரியும். அப்ப அல்லாஹ் இருக்கின்றான், அவன் தான் இறைவன் என்று சொல்வதற்காக நான் ஒரு நபியை தேர்ந்தெடுக்கல. மாறாக உங்களுக்கு முன்னால் சென்ற சமுதாயங்கள் அவர்களுடைய நபிமார்களை வணங்கக்கூடியவர்களாக, வரம்பு மீறி புகழக்கூடியவர்களாக மாறிவிட்டார்கள். அல்லாஹுக்கு சொல்லாலும் செயலாலும் நடவடிக்கையாலும் இணை வைக்கக்கூடியவர்களாக ஆகிவிட்டார்கள். அதை நான் எச்சரிக்கை செய்வதற்காகத்தான் நான் நபியாக வந்திருக்கிறேன். என்னை நபியாக அல்லாஹ் ஆக்கியிருப்பது அல்லாஹ் இருக்கிறான் யாருக்கு தெரியாது. குர்ஆன்ல எடுத்து பாருங்க, நிறைய இடத்துல அல்லாஹ் சொல்லுவான், வானத்தை படைச்சது, பூமியை படைச்சது, மழை வர வைக்கிறது. நம்ம கூட தவறாக நம்பி இருக்கிறது கூட அது கூட இல்லாம இன்னும் தெளிவா நம்பி இருந்தாங்க மக்கத்து காஃபிர்கள், குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் தெரியும் அல்லாஹ் இருக்கிறான், அல்லாஹ் அரிசியில் இருக்கிறான்னு சொல்லிட்டு நம்பிக்கை எல்லாம் இருந்துச்சு. அல்லாஹ் இருக்கிறாங்கிற ஒரு ஊர்ல போய் ஏன் ஒருத்தர் வந்து அல்லாஹ் நபி ஆக்குறான்? அல்லாஹ் இருக்கிறான், அடுத்தடுத்தது எல்லாமே இருக்குதுன்னு நினைச்சாங்க. எல்லா மக்கத்து குஃபார்கள்ட்டையும் அல்லாஹ் தான் அரிசில் இருக்கக்கூடிய பெரிய இறைவன் என்று தெரிஞ்ச அதே மக்கள்கிட்ட என்ன இருந்துச்சு? ஒரு மக்கள்கிட்ட பெரிய இணை வைப்பு இருந்துச்சு, ஒரு மக்கள்கிட்ட நடுத்தரமா இருந்துச்சு, ஒரு மக்கள்கிட்ட கொஞ்சம் குறைவா இருந்துச்சு, யாருக்கும் இல்லாம இல்லை. அப்ப இதை ஃபுல்லா அகற்ற வேண்டும் என்பதற்காகத்தான் ஆரம்ப காலத்திலிருந்தே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன பண்றாங்க, இணை வைப்பினுடைய அந்த வகைகளை சொல்லி ஈமான் கொண்டால் உங்களுக்கு எதிர்மறையாக இருக்கக்கூடிய அந்த ஷிர்கினுடைய வகையை மட்டும் உங்க வாழ்க்கையில வந்துடாம பாத்துங்க. மரணிக்கின்ற வரை உங்களுக்கு எந்த வகையிலையும் சொன்னால் கூட வந்துடக்கூடாது. என்னாலதான் நடந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்ம பேசிட்டாலும் கூட யதார்த்தமாக அது இருக்க வேண்டும், உண்மையான அது சொல்லாக இருக்கக்கூடாது. அல்லாஹுவால் மட்டும்தான் நடந்துச்சுன்னு சொல்லக்கூடியவர்களாக இருக்கணும். அந்த வரிசையில தான் நம்ம ஏதோ வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வரம்பு மீறி புகழ்ந்து அல்லாஹ் அளவுக்கு உயர்த்தாதீர்கள் என்று எதை இன்னைக்கு நான் நேற்று வந்த தௌஹீதுக்காரங்க சொல்றத போல இன்னைக்கு ஒரு மக்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு நடக்கக்கூடிய பிரச்சாரத்தை விட இதை விட தாண்டி ரசூலுல்லாஹ்வுடைய மரணத்திற்கு பின்பு ஹலீஃபாக்களுடைய மரணத்திற்கு அப்பெல்லாம் பயந்துகிட்டு இருந்தாங்க. அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய வகைகள், நபியை வரம்பு மீறி புகழாம இருந்ததெல்லாம் பயந்துகிட்டு இருந்தாங்க. ஹலீஃபாக்களுக்கு பின்னாடி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அது வர ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா பயம் போச்சு. சைத்தான் அவங்கள்ட்ட அந்த பயத்தை நீக்கி விட்டு நிறைய புகழ ஆரம்பித்தார்கள். அப்போதிருந்தே கடுமையாக நடந்த பிரச்சாரம் இது. எல்லா நல்ல இமாம்களும் இவங்க சொல்லக்கூடிய ஏற்றுக்கொண்ட 4 இமாம்களும் உட்பட அல் அம்பியாவு லா யஅலமூனல் கைப என்பது ஹனஃபி மத்ஹப் ஏற்றுக்கொண்ட கிதாபு. அதாவது ஹனஃபி மத்ஹப் ஏற்றுக்கொண்ட கிதாபு அல் அம்பியாவு லா யஅலமூனல் கைப, எந்த நபிமார்களும் மறைவான விஷயத்தை அறிய முடியாது. இது கொள்கையாக சொல்லப்பட்டு, ஆனா என்னவா செய்யறாங்க? ஒரு பக்கம் அது கொள்கையாக மதரசாவில சொல்லப்பட்டது எவ்வளவு அப்படியே கேட்ட உடனே புள்ள இருக்குன்னு. எந்த நபிமார்களும், அப்ப நபிக்கு அடுத்தது உயர்ந்த மனிதர்கள் இல்ல, மனிதர்களை சிறந்தவர்கள் நபிமார்கள், அடுத்ததுதான் எல்லாமே. நபிமார்களுக்கே வந்து மறைவான ஞானம் இல்லை என்பது தௌஹீதுக்காரங்க சொல்ல, சுன்னத்துல் ஜமாத்துல ஹனஃபி மதரசாக்கள்ல ஹனஃபி கிதாபுல கொள்கையாக நடத்தக்கூடிய ஒரு பாடம். அப்ப அப்படி நடத்திட்டு வெளியே வந்து நீங்க ஆலிமு சிர்ரிம்ப அஹ்ஃபா, உலகத்தினுடைய அனைத்து ரகசியங்களையும் அறிந்தவர், அதாவது வகை வகையாக எந்த அளவுக்கு நபியை வழிகட்டவர்களெல்லாம் மூசாவை வரம்பு மீறி தூக்கினார்கள், யூதர்கள் வழிகட்டார்கள். அவங்கள வரம்பு மீறி தூக்காத வரைக்கும் நல்லா மூமினா இருந்தான், வரம்பு மீறி தூக்குனா முஷ்ரிக்கா போயிட்டான். ஈசாவை வரம்பு மீறி தூக்காத வரைக்கும் நல்லா இருந்தான், வரம்பு மீறி தூக்கினா முஷ்ரிக்கா போயிட்டான். என்ன நீங்க வரம்பு மீறி தூக்காம அஷ்ஹது அன்ன முஹம்மதன், என்னை அல்லாஹ்வுடைய ரசூல் என்று நான் சாட்சி சொல்கிறேன் என்று என்னை அல்லாஹ்வுடைய தூதராக சொல்லுகின்றவர்களுக்கெல்லாம் நீங்கள் முஷ்ரிக்காக மாற மாட்டீர்கள். நீங்க அல்லா அளவுக்கு ரகசியத்தை தெரிஞ்சவங்க, அல்லா அளவுக்கு பாவத்தை மன்னிக்கிறவங்க, அல்லாஹ்வுக்கு நிகராக அல்லாஹ் ஒருத்தருக்கு நரகம்தான் என்று மறுமையில தீர்மானிக்கப்பட்டவர்களை கூட நீங்கள் கை கொடுத்து சொர்க்கத்துக்கு கூட்டு போவீங்க. அப்ப அல்லாஹ்வால உனக்கு சொர்க்கம் இல்லை என்று தள்ளிவிட்டவரை நபி அவர்கள் அவங்க காப்பாத்துவாங்கன்னாக்கா அல்லாஹுவை விட மேலாக பேசி பாடக்கூடிய பாடலை எப்படி நாம வந்து ஈமான் என்று சொல்ல முடியும்? இதை எப்படி நாம வந்து ஒரு ஏகத்துவத்திற்கு நிகரான ஒரு வார்த்தை என்று எப்படி சொல்ல முடியும்? எப்ப நீங்க தான் எங்களுக்கெல்லாம் சொல்லி தரீங்க, நபிமார்களாம் ரகசியத்தை அறிய மாட்டாங்கன்னு, ஆனா ரகசியங்கள்லாம் அறிஞ்சவங்க பாடலா பாடுறீங்க. அதான் எந்த வகையில நமக்கு வந்து இணை வைப்பு இருக்கின்றது என்று கொஞ்சமும் சிந்திக்காமல் அப்படியே மாறிக்கிட்டே போகுது. மாறி மாறி வந்து இப்ப எப்படி தெரியுமா இருக்குது, தமிழ்நாட்டுல எல்லா இடத்துலயும் பள்ளிவாசல் வாசல்கள்ல பேனர் அடிச்சு ஓட்டி இருக்கிறாங்க. 1000 மாதங்களை விட சிறந்தது லைலத்துல் கத்ர், 1000 லைலத்துல் கத்ரை விட சிறந்தது மீலாதுன் நபி. இந்த போஸ்டர் பள்ளிவாசல் மக்கா மதீனா போட்டா, மதீனாவுடைய போட்டா போட்டு 1000 மாதங்களை விட லைலத்துல் கத்ர் சிறந்தது, 1000 லைலத்துல் கத்ரை விட மீலாது விழா சிறந்தது. பாருங்க எவ்வளவு பெரிய வார்த்தை பாருங்க. குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான் 1000 மாதங்களை விட சிறந்தது லைலத்துல் கத்ர். ஆனா யாருமே சொல்லாத, அல்லாஹ் சொல்லாத, ரசூலுல்லாஹ் சொல்லாத, நமக்கு கொஞ்சம் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி, ஏன் போன வருஷம் கூட கேள்விப்படாத ஒரு வார்த்தை இது. போன வருஷம் கூட கேள்விப்படாத ஒரு வார்த்தை. 1000 லைலத்துல் கத்ரை விட மீலாது விழா சிறந்தது இது வரைக்கும் கேள்விப்பட்டீங்களா? ஆனா இப்போ போஸ்டர் அடிச்சிருக்காங்க எல்லா சுன்னத் ஜமாத் பள்ளியிலையும். அப்ப எந்த அளவுக்கு குர்ஆனுக்கு மறுக்கக்கூடியவங்க யாரு? குர்ஆன்ல சொல்லப்படாத வாசகத்தெல்லாம் ஒரு கொள்கையாக கொண்டு வந்தால் யாரு அவங்கெல்லாம்? எல்லாம் முஷ்ரிக்கு தான். அப்ப இந்த மாதிரி ஒரு வாசகம் கேட்பதற்கு எவ்வளவு ஆசையா இருக்கு. அதாவது நம்மள மாதிரி ஓரளவு வந்து மார்க்கத்தை தெரிந்தவர்கள் புரிந்தவர்கள் அந்த அளவுக்கு எதையும் சொல்லக்கூடாது, குர்ஆனுக்கு நிகரா பேசக்கூடாது, குர்ஆனை விட தாண்டி எந்த கருத்தும் சொல்லக்கூடாதுன்னு ஓரளவு பயப்படுவோம். ஆனா மற்றவங்கள்ட்ட போய் சொன்னா எப்படி இருக்கும்? கரெக்ட் தான். இதுக்கு உதாரணம் இன்னும் பாருங்களேன். நம்ம ஊர்ல யாரு, நம்ம ஊர் லால்பேட்டையில நடந்தது. ஒருத்தர் ஒரு பள்ளியில ஜும்மாவுல பயான் பண்றார். போன வருஷம் இதே ரபியுல் அவல் மாசத்துல ரமலான் மாதத்தை விட ரபியுல் அவல் மாதம் தான் சிறந்தது, ரமலான் மாதத்தை விட ரபியுல் அவல் மாதம் தான் சிறந்தது. பாருங்க, அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான்? லைலத்துல் கத்ருக்கு குர்ஆன் இறங்கிய மாதம் உங்களுக்கு வந்து அது வந்து சிறப்பா தரப்பட்ட ஒரு இது. ஆனால் ரபியுல் 4 மாசம், வருஷத்துல 4 மாசம் சிறந்த மாசம்னு குர்ஆன் சொல்லக்கூடியது ரபியுல் அவ்வல் வரல. எந்த வகையில ரபியுல் அவ்வல வந்து ரசூலுல்லாஹ் புகழ்ந்து சொன்னதே கிடையாது. அவங்க இறந்தது மட்டும்தான் இந்த மாசத்துல உறுதியா தெரியும், பிறந்தது எதுன்னு தெரியாது. இந்த மாசத்தை பத்தி எதுலயுமே வரல. குர்ஆன்லயோ ஹதீஸ் ரபியுல் அவ்வல் மாசத்தை பத்தி வரல. மேற்கோள் காட்டி ரஜபு மாதம் வந்திருக்கு, துல்காயிதா வந்திருக்கு, துல்ஹஜ் வந்திருக்கு, முஹர்ரம் வந்திருக்கு, ரபியுல் அவ்வலை பத்தி வரல. ஆனால் இந்த ஊர் எவ்வளவு முஸ்லிம்கள் கோட்டை என்று சொல்றோம், எவ்வளவு உலமாக்கள் நிறைந்த ஒரு சிறுக்கான விஷயத்துக்குள்ள எவ்வளவு எதிர்ப்பா இருப்போம். இந்த ஊர்ல ஒரு பள்ளியில யாருன்னு உங்களுக்கு கேட்டாக்கா நான் தனியா சொல்றேன், எந்த பள்ளியில அப்படி பேசப்பட்டது, யாரு கேட்டு வந்து வெளியே சொன்னது, நான் பொதுவா சொல்லக்கூடாது, நடந்தது உண்மை. அதாவது ரமலான் மாதத்தை விட ரபியுல் அவ்வல் மாதம் சிறந்தது. அதே மாதிரி சில மார்க்க அறிஞர்கள் இப்ப பேச ஆரம்பிச்சிட்டாங்க, குர்ஆன் ஓதுவதை விட மௌலூது ஓதுறது சிறந்தது, குர்ஆனை விட மௌலூது சிறந்தது. அப்ப இப்படி எல்லாம் இவங்ககிட்ட ஒரு 5 நேரம் தொழுவுறவங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னவங்க, மறுமையை நம்பிக்கை கொண்டிருக்கவங்க, எல்லாத்தையும் கொண்டவங்க, எப்படிடா இது ஆச்சரியமா இருக்கு. இதைத்தாங்க அல்லாஹ் சொல்றான், டேய் உங்கள நிறைய பேர் அல்லாஹ்வை இணை வைத்துக் கொண்டே ஈமான் கொண்டிருக்கிறீங்க. உங்கள நிறைய பேர் எப்படி இருக்கிறீங்க? அல்லாஹுவை இணை வைத்துக் கொண்டே ஈமான் கொண்டிருக்கிறீங்க. அது எப்படி அது ஈமானாக? அதான் ஷிர்கு. அதைத்தானே நாங்க வந்து சொல்லி தொலைகிறோம். நீங்க என்னமோ வந்து நாங்களாக எங்கள் விருப்பத்திற்கு பேசுவதை போல சொல்லிக்கொண்டு இவர்கள் மட்டும்தான் இதை வேண்டாம் என்று சொல்லுகின்றார்கள். இந்தியாவிற்கே சுன்னத்து ஜமாத்தினுடைய தலைமையகம் தேவ்பந்து. அவங்க சொல்லிட்டாங்க, எப்ப இப்ப நம்ம எல்லாம் பிறக்கிறதுக்கு சொல்லிட்டாங்க, மீலாதும் மௌலூதும் மார்க்கத்திற்கு அறவே அனுமதி இல்லை. இந்தியாவுக்கே தலைமை சுன்னத் ஜமாத்து மதரசா வந்து தேவ்பந்து மதரசா. நம்ம எல்லாம் இங்க இருக்க எல்லாமே 100 வயசுக்குள்ளதான் இருப்போம். 100 வருஷத்துக்கு முன்னாடியே ஃபத்வா வந்துருச்சு, மௌலூதும் மீலாதும் மார்க்கத்தில் இல்லாதது, அதில் ஷிர்க்கும் பித்அத்தும் நிறைந்திருக்கின்றன. அதெல்லாம் தாண்டி தமிழ்நாட்டுடைய தாய் மதரசா எது? தமிழ்நாட்டுக்கு தாய் மதரசா வேலூர் மதரசா. வேலூர் பாக்கியாத்து சாரியாத்துல ஃபத்வா கொடுத்திருக்கிறாங்க. அவங்க சொல்லியிருக்கிறாங்க, எங்களுடைய ஃபத்வாவை எந்த பள்ளிவாசல்லாம் மௌலூது ஓதுறாங்களோ அந்த ஃபத்வாவை கொண்டு போய் ஒட்டுங்க, அரபி டு தமிழாக்கம் பண்ணியிருக்கிறோம். மௌலூது ஓதக்கூடாது, ஒருபோதும் அதை ஓதக்கூடாது. அப்படியே மீறி நீங்கள் மார்க்கத்திற்கு புறம்பாக ஓதினாலும் பள்ளிவாசல் அதை ஓத விடாதீங்க. வேலூர் பத்துவா, வேலூர் மதரசாவுடைய பத்துவா. இப்ப மதரசா வச்சுக்கிட்டு வெக்கம் இல்லாம அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய காரியத்தை பள்ளிவாசல செய்ய வச்சுக்கிட்டு வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்றால் இவர்களெல்லாம் எந்த நோக்கத்திற்காக செய்கின்றார்கள் என்று சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அவங்க எப்படியோ போனாலும் பரவாயில்லை, நம்மளை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு வகையில நம்மளுடைய சொல்லோ செயலோ நடவடிக்கையோ ஈமானுக்கு எதிராக இணை வைப்பு ஷிர்கினுடைய வகை சேராமல் அல்லாஹ் சொன்னதை போல எச்சரிக்கையோடு கவனமாக குர்ஆனை அதிகமாக படித்து அல்லாஹ் எதை ஏகத்துவம் என்று சொல்லுகின்றான், எதை ஷிர்க் என்று சொல்லுகின்றான், அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் எதை ஷிர்க் என்று எச்சரித்தார்கள், எதை மார்க்கம் அல்லாஹ்வுக்கு பிரியமானது என்று நமக்கு ஏவினார்கள் என்று பார்த்து சிந்தித்து செயல்படக்கூடிய நன்மக்களாக நம்மை மாற்றிக்கொள்வதற்கு முயற்சி செய்வோமாக. அல்லாஹ் அருள் புரிவனை கேட்டுக்கொண்டு முதலுடைய முடிக்கின்றேன். பாரக்கல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா திருமறையிலே கொள்கிறான், அன் நபியு அவுலா பில் முஃமினீன். இறை நம்பிக்கையாளர்கள் அனைவர்களுக்கும் எல்லாவற்றை விட எல்லா நபர்களை விட முதன்மையானவர்களாக அவர்களுடைய நபி இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்றான். நம்ம வந்து நம்மளை விட, நம்ம பெற்றோரை விட, பிள்ளைகளை விட, நண்பர்களை விட, உறவுகளை எல்லாத்தையும் விட முதன்மையான நேசம் பாசம் என்பது நம்முடைய நபியின் மீது இருக்க வேண்டும். அந்த நபியின் மீது இருக்கக்கூடிய நேசம் தான் நம்முடைய செயல்பாடாக வெளிப்பட்டுக் கொண்டே இருக்க வேண்டும். அதைத்தான் அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லுவாங்க, என்னுடைய சுன்னத்து தான் உங்களுடைய வாழ்க்கையில நடமாடி கொண்டிருக்கக்கூடிய என்னோடு நீங்கள் இருக்கக்கூடிய அர்த்தம். அப்படி இருக்கும்போது நீங்க வந்து என்ன முதன்மையா நினைக்கிறது? ஒரு பக்கம் ஆன்மீக ரீதியில் அல்லாஹ்வுக்கு இணை வைப்பு, மௌலது, மீலாது, மற்ற மற்ற சிற்கான வழிபாடுகள் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும், இன்னும் ஒண்ணு இந்த சைடுல எப்படி கலாச்சார சீர்கேடு, புர்காவை போட்டுக்கிட்டு என்னுடைய கணவரை விட என் தளபதி விஜயை தான் எனக்கு பிடிக்கும், அதாவது என் கணவரை விட என் தளபதி விஜயை தான் எனக்கு பிடிக்கும், வெக்கம் இல்லாம ஒரு முஸ்லீம் கணவர் சிரிச்சுக்கிட்டு இருக்கிறான் பக்கத்துல. என்னுடைய தலைவர் தளபதியை என் ஆயுள்ல ஒரு தடவையாவது நான் கட்டி பிடிக்கணும்னு ஆசைப்படுறேன். அந்த வார்த்தையை நம்ம தவிர அது நோக்கத்தை சொல்ல, ஆனா எப்படியான நம்பிக்கை போது பாருங்க. யார் தலைவர், யாரை நேசிக்கணும், எந்த அளவுக்கு நேசம் பாருங்க. ஒரு நடிகர் மீது எந்த அளவுக்கு பாருங்க, கணவரை விட நேசிக்கிறாராம் விஜய, அவரை வாழ்நாள்ல ஒரு தடவையாவது கட்டி பிடிக்கணுமா, இப்படியாக போய் கொண்டிருக்கு. என்ன அது எந்த தளபதி? ஆனா இப்ப சில பேர் இந்த தளபதியை கட்டி பிடிச்சாதான் தப்பு, அந்த தளபதியை கட்டி பிடிச்சா தப்பு. எந்த தளபதி யாராக இருந்தாலும் சரிதான், ஒவ்வொரு முஸ்லிமான ஆண்களும் பெண்களும் நேசிப்பதாக இருந்தால், தன்னை விட மேலாக மதிப்பதாக இருந்தால் அல்லாஹுடைய ரசூலை தான் நேசிக்க வேண்டும். அல்லாஹுடைய ரசூலுக்கு அடுத்ததுதான் எல்லாமே.
எந்த தளபதியாக இருந்தாலும் சரிதான், யாராக இருந்தாலும் சரிதான், எவராக இருந்தாலும் சரிதான், எங்களுக்கு ஏதாவது ஒரு அரசியல் நோக்கத்திற்காக, பயன்பாட்டிற்காக, சமுதாய முன்னேற்றத்திற்காக, ஒரு நன்மைக்காக பயன்படுத்திக்கிறோம். அந்த கட்சியில் இருக்கிறோம், இந்த கட்சியில் இருக்கிறோம், பயன்படுத்திக்கிறோம். அது உண்மை. அது வரம்பு மீறி அவருதான் நேசிக்கிறோம், அவர் இல்லாம நாங்க இல்லை, எங்களுடைய உள்ளத்துல அவரை தான் நாங்க வந்து புடி வச்சிருக்கிறோம். இப்படியாக போய்விடாமல் ஏதோ பயன்பாட்டிற்காக மட்டும் பயன்படுத்தி கொண்டு எங்க உள்ளத்துல உறுதியான 100% எங்கள் உயிரை விட மேலாக நாங்கள் நேசிப்பது எங்கள் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களைத்தான் என்று சொல்லாத எந்த முஸ்லீமும் முஸ்லீம் ஆக முடியாது. அப்ப அப்படி ஆக வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்யணும்? அவங்களுடைய சுன்னத்துக்கு மதிப்பளித்து அவங்களுடைய நடைமுறை, அவங்க என்னெல்லாம் நமக்கு வந்து ஏவினார்கள் அதை எடுத்து நடந்து, எதையெல்லாம் தடுத்தார்களோ அதை விட்டு விலகி நடந்து அவருடைய சுன்னத்தை பேணி நடக்கக்கூடிய நன்மக்களாக நம்முடைய ஈமானையும் இஸ்லாத்தையும் பாதுகாத்து சரியாக முறையாக கடைபிடித்து இம்மையிலே நடந்து மறுமையிலே வெற்றி பெறக்கூடிய நல் பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களுக்கும் தந்து அருள் புரிவானாக. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு.